ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்தீங்கன்னா நாளைக்கு அம்மா வீட்டுக்கு போக போகிறேன். மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கொஞ்ச நாளைக்கு அம்மா வீட்டில் போய் தங்கலான் இருக்கேன். நிறைய பேர் சொன்னீங்க, அக்கா யூடியூப் சம்பளத்தை நம்பி கண்டிப்பாக நீங்கள் வந்து வெளியே போய் வாழ முடியும்னு சொல்லி. யூடியூப் நம்மளுடைய சேனல் வந்து ரொம்ப பெரிய சேனல்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஒரு துரும்பு மாதிரி. அது மட்டும் இல்லாமல் சேலரின்றது ரொம்ப ரொம்ப கம்மி. அது ப்ரூஃபோடு காட்டணும்னு ஆசை தான். இப்போ நான் வந்து வாய்ஸ் வந்து கொடுக்குறேன்னா அந்த ஒரே ஒரு இமேஜ் அட்டாச் பண்ணி இந்த வீடியோ வந்து நான் சேவ் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகுது. நார்மலாக இந்த மாதிரி பேசி சேவ் பண்ணேன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் முடிச்சிடும், அது அப்லோடு கொடுத்துடலாம். அது ஒரு மூணு வேலையாக இருக்குங்களா, தம்பி வச்சுட்டு பண்ண முடியல. பட் நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் இப்போ இந்த வீடியோ போடுற பார்த்தீங்களா, கம்யூனிட்டி போஸ்ட்டில் மாத வருமானம்னு சொல்லி அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மாத வருமானம் எவ்வளோ இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அதை வச்சு வந்து தைரியமாக என்னால் வெளியே போக முடியல. தம்பி கொஞ்சம் வளரணும், அது அவனுக்கு தேவையான திங்ஸ்லாம் வந்து கொஞ்சம் குழந்தைங்கனாலே வந்து செலவு இருக்க தான் தெரியும் செய்யும் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் நான் யோசிக்கிறேன். பலதை போட்டு நேற்று சொன்ன வீடியோவில் வந்து குழப்பமாக இருக்குன்ட்டு. அது மட்டும் இல்லாமல் நான் இந்த டிசிஷன் வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னதுலேருந்து அவருக்கு வந்து கடன் வந்து நிறையா இருக்குல்ல, அதை போட்டு போட்டு யோசிச்சுட்டே இருந்ததில் இது இன்னும் ரெண்டு டென்ஷன் அதிகமாக இருக்குது போல். இன்றைக்கி பாப்பாவுக்கு வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் போயிட்டு வந்தேன் ஸ்கூலுக்கு. போகிற வழியில் கொஞ்சம் திங்ஸ்லாம் நான் மல்லிகை கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன்னா, அது என்றைக்குமே வண்டி நல்லா ஓட்டுவாங்க. அவர் அதை டென்ஷன் ரொம்ப ஏற்றிக்கிறதால எங்களை வச்சுட்டு ஓட்டும் போதே மொத்த பொருளும் கீழே ரோட்லேயே கொட்டிக்கிச்சு. இந்த மாதிரிலாம் நீங்கள் ஓட்ட மாட்டீங்களே அப்படின்னு கேட்டால், எனக்கு ஒரு டென்ஷனாக கொடுக்குறீங்க, பல டென்ஷன் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கத்துனாங்க. நான் டென்ஷன் கொடுக்காம நான் போகிறேன்னு தானே சொன்னேன், போய் தொலை எங்கன்னா அப்படின்னு சொல்லி ரோட்லேயே கத்துனாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அது ரொம்ப ஹர்ட்டிங்காக ஆயிடுச்சு, கஷ்டமாயிடுச்சு. நம்ம வந்து ஒரு தொல்லையாக இருக்குமா, இல்லை அன்பாக அன்பாக இருக்கவங்க போகிறாங்கன்னு யோசிக்கிறாரா, அவர் வாயை திறந்து பேச மாட்டுறாரு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அதுதான் ரொம்ப டென்ஷன் ஆகுது. இப்போ நான் வீட்லேயே இருக்கிறதால எனக்கும் மன அழுத்தம் தான் இருக்கும். என் வேலைக்கு போயிட்டா மட்டும்தான் வந்து எல்லா கஷ்டமும் இருக்குன்னுலாம் அர்த்தம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருக்க பெண்களுக்கு அதை விட வந்து மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். குழந்தைங்க எனி டைம் கத்திக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து குழந்தைங்க பண்ணுற ஆக்டிவிட்டீஸ்லாம் சந்தோஷமாக பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம மனசு ஃபஸ்ட்டு நிம்மதியாக இருக்கணும். என் மனசு நிம்மதியாக இல்லை. நான் எங்கள் அம்மாட்ட ஃபோன் பண்ணி அழுதேன். எங்கள் அம்மா சொன்னாங்க, சரி வாம்மா நீ இங்கே கூட இருந்துருமான்னு தான் சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து அவங்க வந்து நம்ம பொண்ணு கஷ்டப்படுதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் போய் தங்கினேன்னா எந்த அளவுக்கு நான் கஷ்டப்படுவேன் இன்னும் அப்படின்றது எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கு ஒரு அண்ணன் இருக்கான், சரிங்களா. அவனுக்கு ஒரு வீடு தனியாக கட்டி விட்டுட்டு வந்துட்டாங்க. இப்போ அப்பா அம்மா தனியாக தான் இருக்காங்க. இருந்தாலும் அவன் அங்கே வந்து கேள்வி கேட்பான். எங்கள் அப்பாவுமே கேட்குவார் ஃப்ரெண்ட்ஸு, தப்பான வழியில் போனியா, நீயா வாழணும், எதுக்கு இங்கே வந்தேன்னு கேட்பாங்க. ஏன்னா ஹாஸ்டலில் ஒரு வருஷம் கல்யாணம் பண்ணாமல் வச்சுருந்தாங்க. எனக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைக்கணும்னு நினச்சிருந்தா அப்போவே என் பேரண்ட்ஸ் என்னை கூப்பிட்டு போய் அடிச்சு கிடிச்சி எனக்குன்னு ஒரு வாழ்க்கையோ இல்லை எனக்குன்னு ஒரு லைஃபோ அமைச்சு கொடுத்துருப்பாங்க. அவங்களால முடியும். நான் டென்த்து படிக்கிற வரைக்கும் எங்கள் வீட்டில் ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். ரேஷன் அரிசி சாப்பாடு தான், தங்க ஒரு ரூம் தான், அந்த மாதிரி ஒரு வீடு தான். ஆனால் டென்த்து முடிச்சதுக்கப்புறம் தான் எல்லாமே கிடச்சிச்சு. பெரிய பங்களா மாதிரி வீடு கட்டினாங்க. நான் கூட போட்டிருப்பேன் பார்த்தீங்களா, அறுபது லட்சம் வீடெல்லாம் விற்றுட்டு வந்தேன். அது எல்லாமே அந்த நைன்த்து டு டென்த்து ஸ்டார்டிங்கில் தான் எல்லாமே கட்டினார் அப்பா. ஸோ அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வளர்ந்த பொண்ணு தான். எங்கள் அம்மாவுடைய அரவணைப்பும் அன்பும் கிடைக்காததால தான் நான் இப்படி ஒரு பள்ளத்தாக்கில் விழுந்தேன். இது வந்து நீங்கள் எப்படி எப்படிம்மா ஒரு அம்மா மேலே போய் பழி தூக்கி போடுறேன்? நான் பண்ண தப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நம்ம சூழ்நிலைன்னு ஒன்று இருக்குல்ல. எங்கள் அம்மா வந்து எனக்கு சின்ன வயசில் எனக்கு என் கூட இருந்து பாசமாக வளர்க்கல, என் கூட இருந்து எனக்கு தேவையானதெல்லாம் செய்யலை. பத்தாவதுலேருந்து எல்லாமே செஞ்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த சின்ன பிள்ளையா இருப்பேன்ல, அந்த பால்வாடி ஒன்றாவது ரெண்டாவது படிக்கிற வயசுலலாம் எனக்கு என்ன தெரியும், அப்போவே நான் சாப்பாடெல்லாம் செஞ்சுருக்கேன். நான் பார்த்துக்கோங்க, ஒன்றாவது படிக்கும்போது சாப்பாடு இல்லாமல் பக்கத்து வீட்டிலலாம் போய் ஏங்கி பார்த்துருக்கேன். ஏன்னா அப்பாவும் அப்பா குடிச்சிட்டு ரொம்ப சண்டை போடுவார். அம்மா வந்து அப்பாவை அடிச்சிருவாங்க தொடப்பத்தால். அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க, இப்படியே போயிடுவாங்க. எனக்கு வந்து எங்கள் அப்பானா ரொம்ப உயிருன்றதால அப்பா அழுகுறாரே, அவருக்கு சாப்பாடு கொடுக்க யாருமே இல்லைன்னு எங்கள் அப்பா கூடயே இருந்துருவேன். எங்கள் அண்ணனும் எங்கள் அக்கா வந்து ஆல்ரெடி பாட்டி வீட்டிலே வளர்ந்ததால அவங்களுக்கு இதெல்லாம் பெருசாக தெரியாது. அவங்க அவங்க வந்து சந்தோஷமாக வளர்ந்துட்டாங்க. இந்த சண்டை சச்சரவு பார்த்தே வளரல, கஷ்டத்தை பார்த்தே வளரல. நான் வந்து இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு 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 பார்த்து பார்த்து வளர்ந்த பொண்ணு தான். நேற்று வீடியோ போட்டிருந்தேன் சர்டிஃபிகேட், அதெல்லாம் கூட நிறைய பேர் டவுட்டாக கேட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ஜூம் பண்ணி காட்டினா தான் நம்புவாங்களாம், அந்த ஃபோட்டோஸ்லாம் காட்டினா தான் நம்புவாங்களாம். நான் வந்து இப்போ கொஞ்சம் மன நிம்மதிக்காக தான் நான் அம்மா வீட்டுக்கு போவேன். என்னை பிடிக்காதாலே என்னன்னு தெரியல, ரொம்ப கேள்வி கேட்குறீங்க. கமெண்ட் பாக்ஸே ஆஃப் பண்ணிவிட்டு வீடியோ போடலான்னு தான் என் மைண்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்ல கமெண்ட்ஸ் வருது தான். எந்த டென்டல் பல் எடுக்கிற இடத்து இங்கெல்லாம் பஞ்சு வைக்க மாட்டாங்களா? நான் வீடியோ தெளிவாக தானே சொன்னேன், அந்த பஞ்சை நான் தான் வச்சுருக்கேன். ப்ளட்டு வருது எனக்கு. அந்த ஊசி போட்டாங்க பார்த்தீங்களா, அப்போ டூல்ஸ் வச்சு வச்சு பண்ணாங்க. அந்த டூல்ஸ் இங்கே பட்டு அந்த ஊசி தெரியாமல் இங்கே பட்டிருக்கு. எனக்கு இந்த கேமராவில் தெரியுதான்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நான் கரெக்டாக கை வைக்கிற பாருங்கள், இந்த இடத்த பட்டிருக்கா. இப்போ எட்டு நாள் ஆகுது அந்த பல்லு எடுத்து தையல் போட்டு. நேற்று தான் தையல் பிடிச்சிட்டு வந்தேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பட்டிருக்கா காயமாக. இங்கே வந்து இதை காமிச்சிருக்கேன், இங்கே இருந்து ரத்தம் வந்துச்சு. ஸோ அது வீடியோவில் ரத்தம் வந்துகிட்டே இருக்கு, நம்ம தொடச்சிக்கிட்டே வீடியோ பண்ண முடியாதுன்றதுக்காக வீட்லேயுமே ரெண்டு நாள் பஞ்சு வச்சு வச்சு நான் தான் தொடச்சிட்டு இருந்தேன். யாரும் வெளியே பஞ்செல்லாம் வைக்க மாட்டாங்க. நீ நடிக்கிற வேஷம் வரேன்னா வாயை திறக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா நான் ஃபோட்டோ எடுத்து காட்டுவேன். இந்த இடத்த எடுத்துருக்காங்க யாராவது பல் ஹாஸ்பிட்டலுக்கு நான் போயிட்டு தானே வந்தேன், எல்லாமே காமிச்சிருந்தேன். என் ஏன் அந்தளவுக்கு உங்களுக்கு சந்தேகம் என் மேலே? எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி தானே என்னுடைய வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வும் எதுக்கு தெரியுமா நான் பதிவிடுறேன். என்னுடைய எல்லா அறிவும் இருந்தும் வாழ்க்கை அறிவு இல்லாமல் வாழ்க்கையை தடம் தடுமாறி நான் விழுந்துட்டேன். அதிலிருந்து நான் போராடி போராடி வாழ்ந்துட்டுருக்கேன். இந்த போராட்டம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பிரிஞ்சே போயிடலான்னு ஒரு நிலைக்கு வரேன். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு விழிப்புணர்வாக இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து வாழ்க்கையை வந்து நிதானமாக யோசிக்கணும். கல்யாணன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை, சரிங்களா? கஷ்டன்றது சந்தோஷம் இருக்கும். அதை நம்ம வந்து தட்டு தடுமாறி ஒரு சின்னதாக நம்மளுடைய அரியா வயசில் பண்ணுற தப்பால் வாழ்க்கையை இழந்துடக்கூடாது. இன்றைக்கி நான் வந்து இழந்துட்டேன், அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்காக நான் எதுவுமே பண்ணிக்கல, எனக்கான சந்தோஷம் எதுவுமே இல்லை. எப்பயும் வேலைக்கு போகணும், எழுந்துக்கணும், வீட்டு வேலை செய்யணும், குழந்தைங்கள பார்த்துக்கணும். குழந்தைங்கன்றது எனக்கு நான் மட்டுமே என்னவோ தனியாக வளர்த்துட்டு தனியாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டுக்காரோட ஒரு அரவணைப்பு, அன்பு, பாசம், ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஒரு அப்பா பாசமாக இருந்துட்டால் போதுங்களா? யோசிச்சு பாருங்க, நான் எவ்வளோ ஏங்குவேன், எவ்வளோ நான் ஆசைப்படுவேன். நானும் என்னை பார்க்கறதுக்கு ரொம்ப வயசான மாதிரியா ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது ஏதோ இப்போதைக்கு. ஆனால் இப்போ நான் ஆரம்பிக்கும் போது யூடியூப்பில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ தான் கொஞ்சம் காலத்தில் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன். பழைய ஃபோட்டோஸ்லாம் நான் வந்து போட்டிருப்பேன், அதையே பாருங்கள். என்னோடய சின்ன வயசுல என்னோடய கனவு எல்லாமே சுக்கு நூறாக போயிடுச்சு. எல்லாமே இந்த மேரேஜால் தான். அதனால் அம்மாட்ட அழுத, அம்மா வந்து கொஞ்ச நாள் இருந்துட்டு போடா அப்படின்னாங்க. இங்கேயே இருந்தாங்க. நான் கொஞ்ச நாள் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்க போகிறேன். நாளைக்கு வந்து பதினோரு பல்லை வந்து அடைக்கணும்னு இருக்காங்க. தண்ணியே குடிக்க முடியல மெயினாக. அதனால நான் இப்போ வந்து பல்லை வந்து அடைக்க போகிறேன். நாளைக்கு அடைச்சிட்டு நைட்டு போல் நான் பஸ்லேயே கூட நான் ஊருக்கு போகலான்னு இருக்கிறேன். இவங்கக்கிட்ட சொன்னேன், நான் கூப்பிட்டு போய் விட்டுறேன் அப்படின்னாங்க. எனக்கு என்னென்னா இவங்கள நாடியே நம்ம இருந்துட்டா சொல்லி சொல்லி காட்டுறாங்க, இனிமேல் நம்ம தனிமையாகவே எல்லாமே பண்ணி பண்ணி பழகிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நிறைய பேர் கேட்டிங்க, அக்கா அது எப்படிக்கா உங்களால் மறக்க முடியும் மறக்க முடியும்? உண்மையாக சொன்னால் என்னால் மறக்க தான் முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ நம்ம வந்து ஆசைப்பட்டுட்டோம், வாழ்ந்துட்டோம். இப்போ இந்த வீட்டை விட்டு வெளியே போகும்போது கூட எனக்கு அழுவதான் வரும். இந்த ரூமில் நம்ம உட்காந்து பேசியிருப்போமே, இந்த இடத்துல சமையல் செஞ்சு சாப்பிட்ருப்போமே, அந்த இடத்துல நம்ம டிவி பார்த்துருப்போமே, டிவி மோஸ்ட்லி பார்க்க மாட்டேன் சொல்கிறேன், அங்கே நம்ம டிவி பார்த்துருப்போமே, எப்படி சொல்கிறது, ஒன்று ஒன்று நம்ம ரசித்து ரசித்து செய்வோம். வீடுனாலே அப்படி தானே. அது நமக்கு நம்ம நமக்கு கிடைச்ச வீடு வந்து நமக்கு வந்து பொக்கிஷம் மாதிரி. ஸோ அந்த மாதிரி நம்ம ஒன்று ஒன்றுத்தையும் ரசித்து ரசித்து இருப்போம். நம்ம குழந்தைங்க விளையாடிருக்கோம். அந்த இடத்த விட்டு நம்ம போகும்போது நம்ம கஷ்டமாக இருக்கும். நம்ம கூட புக்ஸ் எல்லாம் கூட படிச்சிருப்போம்ல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு வீடு வந்து காலியாக இருக்கும், ஆனால் அந்த அந்த பாழடைஞ்ச வீடு மாதிரி இருக்கும் வச்சுக்கோங்களேன். பல தலைமுறைகளை வந்து உருவாக்கிட்டு பாழடைஞ்ச வீடு வந்து தனி மரமாக நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் என் எனக்கு தோணும். நான் இங்கேருந்து போகும்போது எனக்கு ரொம்ப வலியாக தான் இருக்கும். ஆனால் ஒரு ஒரு வாரம் நான் கஷ்டப்படுவேன். ஏன்னா இப்போ வந்து இந்த இடத்துலையுமே நான் வந்து பிறந்ததுலேருந்து இங்கே இல்லையே, காலம் மாற மாற ஒவ்வொரு இடமா நான் மாறி மாறி வந்துட்டே தானே இருக்கேன். அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு மனசை கொஞ்சம் கல்லாக்கிக்கிட்டு வெளியே போனால் என் குழந்தைங்க ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும். இதே சூழ்நிலை நான் வளர்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், நான் தினசரி அழுவேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நான் யூடியூப்பில் வேணால் ஏதோ காமெடி வீடியோ எடுத்து பண்ணலாம், டான்ஸ் எடுத்து பண்ணலாம். அந்த வீடியோவை மட்டும் பார்த்துட்டு என் மனநிலையை நீங்கள் வந்து பார்க்காதீங்க. நான் வந்து எப்படி கஷ்டப்படுவேன் அப்படின்றது எனக்கு மட்டும்தான் தெரியும், சரிங்களா? அதனால தான் இந்த டிசிஷன் நான் எடுத்தேன். அவர் வந்து எனக்கு டிவோர்ஸ் கொடுக்க முடியாது அப்படின்னு ஸ்ட்ராங்காக இருக்கார், ஸ்ட்ராங்காக சொல்கிறார். அப்படின்ற பட்சத்துலையுமே நான் சொல்லக்கூடிய ஆப்ஷன், நான் வெளியே போகிறேன், இங்கேருந்து வெளியே போகிறேன், தூரமாக இருந்தால் தான் நல்லது மாமா. இப்போ நீங்கள் எனக்கு ஒரு சின்னதாக பிஸ்கெட் வாங்கி கொடுத்தாலோ சாப்பாடு வாங்கி கொடுத்தாலோ ஏதோ ஒன்று செஞ்சாலும் அவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. எனக்கு அது இரிட்டேட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். அவங்க என்ன வாங்குறாங்க கொள்கிறாங்க எதுவுமே நான் கண்டுக்க மாட்டேன். சொல்லப்போனால் நான் இருக்கிறத வச்சு சாப்பிட்டு போயிடுவேன். ஆனால் எங்கள் அக்காவை பற்றி நான் இப்போ பேசக்கூடாது, அதனால் விட்டுறேன், சரிங்களா? அவங்க எவ்வளோ செலவுனாலும் அவங்களோட லைஃப் அவங்க பண்ணுறாங்க. என்னால் முடியுதா? முடியல. நான் வெளியே போனால் செலவு பண்ணுறேன்னு சொல்லலை, நான் சாப்பிட்றத நான் அமைதியாக சாப்பிட்டு போயிடுவேன். இன்னொருத்தவங்க எனக்கு கேள்வி கேட்க வேணாம்ல, அவங்களா தானே கல்யாணம் பண்ணி வச்சாங்க. எனக்கு அறிவில்லாத வயசு, ஆனால் அவங்களுக்கு அறிவு இருக்கக்கூடிய வயசு. தான் கணவர் எப்படி விட்டு கொடுக்குறேன்னு யோசிக்காமல் அவங்களா பண்ணி வச்சாங்க. இதையே நிறைய பேர் புரிஞ்சுக்காம திரும்ப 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 அக்கா அக்கா அக்காக்குன்றீங்க. அதுவுமே ரொம்ப மன கஷ்டமாகுது. இதுக்கு இடையில என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப் சாதாரணமாக வீடியோ மட்டும் போட்டுற முடியாது. இதுக்குள்ளே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் வருவாங்கல்ல, அவங்களுக்குள்ளேயும் பொச்சிருப்பு பொறாமையெல்லாம் வந்து சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு எல்லா சைடும் ப்ளஷராக இருக்கிறதால எனக்கு ஒரு மன நிம்மதி வருது. அம்மா வீட்டுக்கு போனாலுமே அம்மா வந்து டெய்லி சொல்லி காட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் திட்டுவாங்களே, இப்படி போயிட்டேம்மா போயிட்டேம்மா. ஏன்னா அவங்களுக்கு நம்ம பொண்ணு இப்படிலாம் அவார்டு வாங்குச்சே, இப்படிலாம் இருந்துச்சே, அது அது வாழ்க்கை தடுமாறிடுச்சுன்ற அந்த ஏக்கத்தில் அவங்க திட்டுவாங்க. நானும் அதை வந்து காதில் வாங்கிக்கிட்டு அழுதுதான் இருப்பேன். இருந்தாலும் தூரமாக இருக்கும்போது கொஞ்ச நாள் இருந்துட்டு வரலாம், போய் நம்ம பர்மனெண்ட்டாக இருக்கிறோமோ இல்லையோ ஒரு ஐடியா கிடைக்கும்ல, மன நிம்மதி கிடைக்கும்ல. இவங்களை பார்க்க பார்க்க பேச பேச எனக்கு டென்ஷன் அதிகமாக ஆகுது. என்ன நம்ம பண்ணுறதுனே தெரியாமல் நான் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் சில விஷயத்தெல்லாம். இன்றைக்கி அவர் சொல்கிறாரு, என் உயிரே போனாலும் நான் விட மாட்டேன், நான் அவ்வளோ லவ் வச்சுருக்கேன், நீ வச்சிருக்கியோ இல்லை, லவ் வச்சுருக்க லவ் வச்சுருக்க சொல்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேரையும் பண்ணிட்டு வந்தார்ல, ஒரே மாதிரி பார்த்துக்க தேவையில்ல, ரெண்டு பேரையும் அழுவாமல் பார்த்துக்கணும். அதுதான் நான் சொல்வேனே. எங்கள் அக்காவுமே கஷ்டம், அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கிது, புரியுதுங்களா? பண பண அளவில் அவங்களுக்கு எந்த குறைவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அவங்க நினச்ச பொருளை நினச்ச நிமிஷம் வாங்குவாங்க, அதுலேயே எந்த குறைவும் இல்லை குழந்தைங்களுக்கும். ஆனால் என் குழந்தைங்க எல்லாமே ஏங்குறாங்க தெரியுமா? அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் உண்மையாக. பாப்பா வந்து ஒரு வீட்டில் போட்டிருக்க ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், செப்பலாக இருக்கட்டும், அவள் சாப்பிட்ற பொருளாக இருக்கட்டும், எல்லாமே கேட்பா. எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டால் வாங்கி கொடுப்பாரு, கடை வாங்கி வாங்கி தருவார். அதனால வேணாம் சொல்லிடுவேன். என்கிட்டயும் நம்ம வேலைக்கு போகாதால பணம் இருக்காது. எனக்கு அது ஒரு ஒரு மாதிரி ஏக்கமாக இருக்குது. என்னடா இது, நம்ம இந்த அளவுக்கு எல்லாமே படித்து வாழ்க்கையில் கையில் காசு இல்லாதால குழந்தை கேட்கும்போது அதை வாங்கி தரல. நம் நம் நான் ஒரு விஷயம் ஆசைப்பட்டு கிடைக்கலனா கூட நான் அவ்வளோ ஃபீல் பண்ணதில்லை ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாக ஃபீல் பண்ணதில்லை. இதுதான் லைஃப் வச்சு இதுக்கெல்லாம் நம்ம ஒரு அல்ப விஷயத்துக்கெல்லாம் ஆசைப்படுறேன். நான் எத்தனையோ முறை ஆசைப்பட்டிருக்கேன். எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து நான் தான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, எங்கள் சித்தி எங்கள் அம்மாவோட தங்கச்சி வீட்டில் தான் வந்து வீட்டு வேலை செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் நிறைய கொடுப்பாங்க பணக்கார வீட்டிலேருந்து. நாங்களாம் கிராமம், ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம். இப்போ துணியெல்லாம் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒன்று தான் எடுப்பாங்களே. அவங்க கொடுக்குறத போட்டு வளர்ந்த பொண்ணு தான். அதனால் எனக்கு அந்த ஆசைலாம் இருக்காது. ஒரு ஏஜுக்கு மேலே வர வர நமக்கு வந்து ட்ரெஸ் வாங்கணும், பொம்பளை பொண்ணு தானே நானும், இந்த பொட்டு வைக்கணும், இப்படி தலை வாரணும், ஏர்பின் வாங்கணும், அந்த மாதிரி நிறைய ஆசைங்க இருக்கும். அதெல்லாம் டென்த்துக்கு மேலே வீட்டில் பணம் இருந்ததால் எல்லாமே வாங்கி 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 கொடுப்பாங்க. ஒரு ஸ்கூல் போகிற என் பேக்லேயே பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கும். அந்த மாதிரிலாம் அம்மா வந்து அப்பா அம்மா வந்து வளர்த்துட்டு இன்றைக்கி என் பொண்ணு வந்து கேட்குற பொருள் நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என்னால் வாங்க முடியல. அப்படியே கேட்டாலும் கொடுக்குற நிலைமைக்கு வந்தாலும் இந்த நூற்றி ஐம்பது ரூபாயில் எதனா கஷ்டம் வந்துருமோ வேண்டான்னு பாப்பாவை சமாதானப்படுத்திடுவேன். வீடு ஃபுல்லாக இவ்வளோ பொம்மை வச்சுருக்கிற, ஏசி வச்சுருக்கிற, ஃப்ரிட்ஜு வச்சுக்கிற, நீ ஏன் இப்படி நடிக்கிற அப்படிலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. இதெல்லாம் என்றைக்கோ கடன் வாங்கி வாங்கினது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள்லாம் வேலைக்கு போகும்போதே இந்த வீடு, ஏசி, இந்த பீரோ, இந்த கட்டல், அப்புறம் ஃப்ரிட்ஜ் இருக்குன்னீங்களா, அது கடைக்கு வாங்கினது, மளிகை கடைக்கு. அது வந்து பாதி கீழே உடஞ்சிச்சின்னு வீட்டில் எடுத்துகிட்டு வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கேஸு அதை விட்டால் பெருசாக இந்த ஷோபா இருக்குது பார்த்தீங்களா, அது எனக்கு ஆஃபீஸில் கார்டு கொடுத்தாங்க, நம்ம இன்சென்டிவ் கார்டு மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அதில் வந்து அமௌண்ட்டில் நான் எடுத்தது ரெண்டு நான் வச்சுருக்க, ஒரு ஷோபா எங்கள் அக்கா கொடுத்துருக்க செட்டாக கொடுத்தது. அப்புறம் வாஷிங் மிஷின் வந்து எனக்கு சி செக்ஷன் பண்ணியிருக்கு சரிங்களா, குனிஞ்சு குனிஞ்சு துவைக்க முடியாது, அதுக்காக கடன் வாங்கி வாங்கினது. எனக்கு யாரோ ஒரு வேளை பார்த்துக்க இருந்திருந்தாங்கன்னா சத்தியமாக வாஷிங் மிஷின் வாங்கியிருக்க மாட்டேன். இன்னமும் கரண்ட்டு பில் ஆகுது, நான் கையில் துவைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். மழை வந்தால் மட்டும்தான் அதை யூஸ் பண்ணுவேன். பெருசாக சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. நீங்கள் இந்த வீட்டையும் இருக்கிற அந்த ஒரு ஏசியையும் பார்த்துட்டு காரும் தண்ணி கேன் போடுறதுக்கு வாங்கணும்னு நான் சொல்லிட்டேன். அதுவும் டியூ தான் கட்டிகிட்டு இருக்கோம் மாதம் மாதம். இஎம்ஐ கட்டி வாங்குறவங்க யாரும் பணக்காரங்களே கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். முழு காசு கொடுத்து ஒரு பொருளை யார் வாங்குறாங்களோ அவங்க தான் உண்மையான பணக்காரங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நகை நட்டுன்னு ஒரு துளி கூட கிடையாது. இந்த மாதிரியெல்லாம் நிறைய நோட் பண்ணி கேட்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். வலிக்குது. நம் பொய் பேசணும்னு எனக்கு அவசியமே இல்லை. இப்படிலாம் நான் கஷ்டப்படுறத ஓப்பனாக வீடியோ போடுறதால நிறைய பேர் இந்த லைஃப் சூஸ் பண்ண மாட்டாங்கன்னு மட்டும்தான் போட்டுட்டு இருந்தேன் சரிங்களா. இப்போ கொஞ்ச நாளாக எனக்கு உண்மையாலுமே என்னோட மன ஆறுதலுக்காக வீடியோ போட்டுட்ருக்கேன். பணம் சம்பாதிக்கிறத பற்றி இங்கே கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன். இந்த வீடியோ போட்டது மூலயமா எவ்வளோ சம்பாரிச்சிருக்கேன்னு நீங்களே பார்த்துக்கோங்க சரிங்களா. மாதம் மாதம் அதை வச்சு கண்டிப்பாக வெளியே போய் வாழ முடியாது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஒரு ஜாபுக்கு போனால் மட்டும்தான், தம்பி ஹெல்த் வந்து அவனை க்யூர் பண்ணிவிட்டு தனி வீடு பார்த்துன்னு ஜாபு பார்த்துக்கின்னு போனால் மட்டும்தான் எனக்கு நிம்மதி இருக்கும். அதுதான் என்னோடய சந்தோஷமும் கூட சரிங்களா. தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க. அந்த நம்பிக்கையில் தான் நான் யூடியூப் ரன் பண்ணுறேன். ஆனால் எல்லோரும் பார்க்குறீங்க. நான் சப்ஸ்கிரைபர் யாரையுமே திட்டவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன பிடிச்சி தானே சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. நீங்கள் எனக்கு பேட் கமெண்ட் கொடுப்பீங்களா? பேட் கமெண்ட் கொடுக்குறவங்கள தான் நான் திட்டுறேன். ஏன் புரிஞ்சிக்க மாட்டுறீங்க? உங்கள் வீட்டு பொண்ணு தானே நான், உங்கள் வீட்டு பொண்ணாக நினச்சி தானே என் கஷ்டத்தெல்லாம் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன், ஊருக்கே ஷேர் பண்ணிகிட்ருக்கேன்ல. ஏன் இவ்வளோ பெரிய நான் நேசிக்கிறேன்? நீங்கள் சப்போர்ட் கொடுங்க. உங்களை மாதிரி நல்ல மக்கள் இருக்கிற நம்பிக்கையில் தான் தப்பு பண்ணுற ஒவ்வொரு பொண்ணும் மேலே வர முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கொடுங்கன்னு தான் நான் கேட்டேன். வேறு எதுவுமே நான் உங்ககிட்ட கேட்கல. திரும்ப திரும்ப சொல்கிறேன், அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. நான் யாரையும் தேவையில்லாமல் திட்ட மாட்டேன். என்னை திட்டுறவங்களும் நான் பதில் திட்டி தான் ஆவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் இன்றைக்கி தப்பு உணர்ந்திருக்கேன். உணர்ந்திருக்கிற இடத்துல திட்டக்கூடாது. நான் தப்பு பண்ண அன்றைக்கி யாராவது இந்த பத்து பேர் திட்டியிருந்தீங்கன்னா காலில் கூட விழுந்து நான் கும்பிட்டுருப்பேன். ஐயோ நீங்கள் தெய்வம் மாதிரி. அன்றைக்கி எல்லாம் வந்து கை கழுவி விட தான் பார்த்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நான் அம்மா வீட்டுக்கு போகும்போது வீடியோ போடுறேன், சரிங்களா?